ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். கடன் தீர முருகன் தீப வழிபாடு, இதை பற்றி இந்த பதிவில் நாம் காணவிருக்கின்றோம். ஒருவருக்கு கடன் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது என்றால் அவருக்கு செவ்வாய் பகவானால் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவானால் பாதிப்புகள் ஏற்பட்டு இருக்கிறது அல்லது கெட்ட கிரகங்களுடன் செவ்வாய் பகவான் சேர்ந்திருக்கிறார் என்றால் அந்த ஜாதகருக்கு பண பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் கடன் என்னும் பெரும் கஷ்டத்திற்குள் மாட்டி சிக்கி தவித்து கொண்டு இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வருவதற்கு செய்யக்கூடிய தீப வழிபாட்டை பற்றி தான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்கவிருக்கின்றோம். செவ்வாய் பகவானால் எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் அந்த பாதிப்பிலிருந்து வெளியில் வருவதற்கு செவ்வாய் பகவானுடைய அதிதேவதையாக திகழக்கூடிய முருகப்பெருமானை நாம் வழிபட வேண்டும். முருகப்பெருமானை முறையாக நாம் வழிபட்டோம் என்றால் செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். அந்த வகையில் செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட கடன் பிரச்சனை நீங்க முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்வது என்று பார்ப்போம். இந்த வழிபாட்டை தேய்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று தான் செய்ய வேண்டும். அதுவும் பிரம்ம முகூர்த்த வேளையில் தான் செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு புதிதாக 6 அகல் விளக்குகள் வேண்டும். இந்த அகல் விளக்குகளை வெறும் தரையில் வைப்பதற்கு பதிலாக மாவிலைக்கு மேலே வைக்க வேண்டும். மாவிலை கிடைக்காத பட்சத்தில் வெற்றிலையை உபயோகப்படுத்தலாம். வெற்றிலையும் கிடைக்காத பட்சத்தில் அரச இலையை உபயோகப்படுத்தலாம். 6 இலைகளை பறித்து வந்து அதை மஞ்சள் கலந்த தண்ணீரில் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். பிறகு அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூஜை அறையில் இருக்கும் முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக வரிசையாக 6 இலைகளையும் வைத்து அந்த இலைகளுக்கு மேலே புதிதாக வாங்கிய அகல் விளக்கை வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த இலைகளின் நுனியானது வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வைக்க வேண்டும். 3 அகல் விளக்குகளில் நெய் ஊற்ற வேண்டும். மீதமிருக்கும் 3 விளக்குகளில் நல்லெண்ணெயை ஊற்ற வேண்டும். பிறகு இதில் சிவப்பு நிற திரியை போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் அனைத்தும் வடக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். ஒரே நேர்கோட்டில் தீபம் இருக்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்களை கொண்டு ஓம் சரவணபவா ஓம் என்னும் மந்திரத்தை 108 முறை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி முடித்துவிட்டு அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருப்பவர்களுக்கு பிரசாதமாக தர வேண்டும். இவ்வாறு நம்பிக்கையுடன் தொடர்ந்து முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில் 6 தீபங்கள் ஏற்றி வழிபட நம் வாழ்வில் இருக்கக்கூடிய கடன் ரீதியான அனைத்து பிரச்சனைகளும் நீங்குவதோடு செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட பாதிப்புகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நன்றி.